அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லா பதிவுமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஜூன் மாத ராசி பலன். ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசி சிம்ம ராசி. உங்கள் ராசி அதிபதி சூரியன். இப்போ சூரியன் பாருங்கள், உங்கள் ராசிநாதன் சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் சுக்கிரனோட சேர்ந்து குருவோட சேர்க்கை இருந்து குருவோட சேர்ந்துருக்காரு. புதனும் அவங்க அங்கே பத்தாம் இடத்துல தான் இருக்காங்க. அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், குரு இந்த நாலு கிரகங்களும் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. இந்த மாதம் உங்களுக்கு நடுப்பகுதி பதினஞ்சாம் தேதிக்கு மேலெல்லாம் பாருங்கள், உங்கள் பதினஞ்சாம் தேதி உங்கள் ராசி அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆரம்ப பகுதியில் பத்தாம் இடத்துல இருக்கார். நடுப்பகுதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பதினொ பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். இந்த மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். நல்ல மாதமாக இருக்குங்க இந்த மாதம். பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் நினச்சதெல்லாமே நடக்கும். ஏன்னா ராசி அதிபதி உங்கள் ராசிநாதன் சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கார். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அற்புதமாக இருக்கும். ஏன்னா ராசிநாதனே பத்தாம் இடத்துல இருக்கிறனால அதுக்கப்புறம் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறது. ரெண்டு கிர ரெண்டு அமைப்பு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப பகுதி பத்தாம் இடம், நடுப்பகுதிக்கு மேலே பதினொன்றாம் இடம். ஆரம்ப பகுதியும் நல்லாயிருக்கும், நடுப்பகுதிக்கு மேலேயும் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் சொல்லப்போனால் அந்த ஜூன் மாதமே நல்ல மாதம். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். ஒரு சில சிம்மராசி நேயர்கள் புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த சான்ஸ், அந்த வாய்ப்பு உருவாகும். வெளிநாடு போகணும்னு விருப்பப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வெளிநாடு போக முடியும். நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே எல்லாமே நல்லா தான் நடக்கும். ராசிநாதன் கெட்டு போச்சுன்னா தான் தெளிவாக இருக்க முடியாது, சிந்திச்சு செயல்பட முடியாது, குழப்பமாக இருக்கும். ஆனால் ராசிநாதன் நல்லா இருந்துட்டால் உடல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், உடம்புல இருந்த அந்த வியாதி விலகும். நீங்கள் சிந்திச்சு செயல்பட முடியும். உங்களால் எந்த குழப்பமும் இருக்காது, தடங்கள் தாமதமும் இருக்கவே இருக்காது. ராசிநாதன் நல்லா இருந்தால் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் அப்படியே கரெக்டாக நடக்கும். ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் நல்லா இருக்கார், புதன். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி யார்? புதன். அந்த புதனும் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கார். நடுப்பகுதிக்கு மேலே அவரு பதினொன்றாம் இடத்துக்கு சொந்த வீட்டுக்கு போயிடுவார். வருமானம் வரும். இந்த மாதம் பணம் பணம் வரக்கூடிய நல்ல மாதம். பணம் இல்லாமல் இருக்குங்க சார், கடன் தொல்லை அதிகமாக இருக்குது, நிறைய கடன் வச்சுருக்கோம், சுற்றி நிறைய ஊரை சுற்றி கடன் வாங்கி வச்சுருக்கோம், என்ன பண்ணுறதுனே தெரியல, மாதம் மாதம் வட்டி கட்டிகிட்டு இருக்கோம், வட்டியும் சரியாக கட்ட முடியாமல் இருக்குது, ஒரு இடத்துல கடன் வாங்கி தான் இன்னொரு இடத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி ஆகுது, மன நிம்மதியே கிடையாது, குடும்பமே ஒரு போராட்டமாக போயிட்டுருக்கு, பணம் பிரச்சனை அதிகமாக போயிட்டுருக்கு, குடும்பத்தில் நிம்மதியே கிடையாது, எங்கள் வாழ்க்கை எப்போ தான் மாறும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாமே இந்த காலகட்டங்களில் மாறுங்க, சரிங்களா? இந்த ஜூன் மாதம் நல்ல மாதம். ஏன்னா உங்களுக்கு கிரகநிலைகளில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நம்ம ராசி பலன் வந்து நம்ம சந்திரனை வச்சு பார்க்குறோம், சரிங்களா? லக்ன அடிப்படையில் உங்கள் விதி, உங்கள் கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். என்ன அனுபவிக்கிறீங்க, என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நாங்கள் என்ன வரம் வாங்கிட்டு வந்தோம், நாங்கள் என்ன அனுபவிக்க தான் நாங்கள் பிறந்திருக்கோம் ஒரு சில பேரில் கேட்பாங்க. அது வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? விதி மதின்னு சொல்லுவாங்க. லக்னங்கிறது உயிர், விதி ராசிங்கிறது சந்திரன், மதி. சரிங்களா? இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, சிம்ம ராசின்னு தெரிஞ்சிருச்சு, சூரியன் எங்கே இருக்காங்க, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரகங்கள் உங்களை வழி நடத்திட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்தா நம்ம அக்யூரேட்டாக சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ இந்த மாதம் பொது பலனாக பார்க்கும்போது உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் அதிபதியே நல்லா இருக்கார். அப்போ குடும்பம் வந்து ஒரு சில பேர் குடும்பம் அமைஞ்சிரும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டங்களுக்கு திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். ஒரு சில பேர் இந்த ஜூன் மாதத்துல கல்யாணம் பண்ணிடுவீங்க. சிம்மராசி நேயர்களுக்கு நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டங்கள் கல்யாணம் நடந்துடும். ஏன்னா போன மாதமே ஒரு சில பேர் போன மாதமும் அதுக்கு முந்தின மாதமும் நிச்சயம் பண்ணீங்க. இந்த மாதம் நல்லபடியாக திருமணம் நடக்கும். இந்த தடங்களே உங்களுக்கு இருக்காது. திருமணம் ஆகலைங்க சார், எங்களுக்கு நாங்கள் வரன் பார்த்துட்டு இருக்கோம் இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல வரன் உங்களுக்கு அமைஞ்சிரும். நல்ல வரன் உங்களுக்கு அடையாளம் காமிக்கப்படும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஏழுலேயும் உங்களுக்கு சனி இருக்கார், ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார், ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தான அதிபதி நல்லா இருக்கிறதுனால திருமணத்துக்கு உண்டான நல்ல மாதம் தான் இந்த மாதம். உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா குரு, அவர் எட்டாம் அதிபதியாக வருவார். அவர் பத்தாம் இடத்துல இருக்கார். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க நல்லாயிருக்கும் இந்த மாதம். புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். ஏழாம் அதிபதி ஏழில் இருக்கார். நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா ஏழில் சனி சில கசப்பான விஷயங்கள், சில கசப்பான அனுபவங்களை கொடுத்துருவார். கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா ஏழில் சனி இருந்தாலே கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு சண்டை வரும். ஆனால் ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கிறனால உங்களால் சமாளிக்க முடிஞ்சிடும். சரிங்களா? ராசி அதிபதி நல்லா இருக்கிறனால உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடிஞ்சிடும். இருந்தாலும் கணவன் மனைவியோட ஆரோக்கிய விஷய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழில் சனி ஏழில் சனி என்ன வியாதி கொடுப்பார். கணவன் மனைவிக்கு வியாதி. நீங்கள் சிம்மராசியாக இருந்தால் உங்கள் மனைவியோ இல்லை கணவனுக்கோ உடல் ஆரோக்கியம் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்ககிட்ட கவனமாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நண்பர்கள்கிட்ட கவனமாக இருங்க. சரிங்களா? உங்கள் ராசி சனி பார்த்தா கூட சனி பார்த்து சில பிரச்சனைகள், சில மந்தமான விஷயங்கள், சில மந்தமாக இருப்பீங்க. சிம்மராசி நேயர்கள் சுறுசுறுப்பானவங்க தான். ஆனால் ராசி சனி பார்க்கறனால உடம்புல ஏதோ குடைச்சல், ஏதோ ஒன்று வியாதி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சனி வந்து ராசி பார்க்கறனால. இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி நல்லா இருக்கிறனால எதையுமே சமாளிக்க முடியுங்க. அவர் குருவோட சேர்க்கை இருக்காரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு புதனோட வீட்டுக்கு வர்றதுனால எதையும் சமாளிப்பீங்க. இந்த மாதம் போன மாதத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சுபகிரகங்களோட சேர்க்கையே உங்களுக்கு சம்மந்தப்படுறதுனால நல்ல மாதம் தான் இந்த மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு. புத்தர் பாக்கியம் கிடச்சிரும். ஒரு சில பேர் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கவங்க கூட குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க. நல்லது நடக்கும். அப்படியே இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்கிறது உங்களால் பார்க்க முடியும். ஆரம்ப பகுதியே உங்களுக்கு நல்லது நடந்துடும். பணம் வரக்கூடிய மாதம் காலகட்டமாக எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பன்னெண்டு இல்லை பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அந்த பணம் வரக்கூடிய நல்ல மாதம் தான். தொழிலில் முன்னேற்றம், நிறைய லாபங்கள் கிடைக்கும்.
உங்களுக்கு வந்து பாருங்கள், ஒம்போதில் ஒம்போதாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்கார். ஒம்போதாம் அதிபதி ஒம்போதாம் இடத்துல இருக்கார். ஒரு சில பேர்த்துக்கு தந்தை மூலமாக உதவி இந்த மாதிரி விஷயங்கள் கிடச்சிரும். தம்பை தந்தை மூலமாக உதவி, தந்தையோட பூர்வீக சொத்து வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கார். இந்த லாட்ரி ரேஸ், இந்த பங்குச்சந்தை, இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த ஸ்பெகுலேஷன் சொல்லக்கூடிய இந்த பிஸ்னஸ்லலாம் போய் பணத்தை போட்டு ஏமாந்துடாதீங்க, கவனமாக இருங்க. சரிங்களா? ஏன்னா எட்டில் ராகு வந்து சில பிரச்சனைகள் கொடுப்பார், கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் முதலீடு போடுற விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு, பத்தாம் இடத்துல குரு இருந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார். இப்போ கேது வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து நிறைய குடும்ப பிரச்சனை, பணப்பிரச்சனை, சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்துட்டே இருந்திருக்கும். ஆனால் அந்த குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அதெல்லாமே கொஞ்சம் நிவர்த்தி பண்ண போகிறாருன்னு அர்த்தம். சரிங்களா? பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வரதுனால நிறைய லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரன் வழியில், அது அக்காவோ இல்லை அண்ணனோ இருந்தாங்கன்னா அவங்க மூலம் உதவி கிடைக்கும். அவங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்க சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் கை கொடு இவர் உங்களுக்கு கை கொடுக்கும். பதினொன்றில் புதன் வந்துட்டார்லே பாருங்கள், இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நல்ல மாதம் தான் இந்த மாதம். வேலை இல்லை, நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாமல் இருக்கீங்க, ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கீங்க. இந்த மாதம் வேலை கிடைச்சிரும். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த சான்ஸ் உருவாக போகுது. எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குங்க. அடுத்தவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க சார், நாங்கள் நல்லா இல்லை, நாங்கள் நிறைய பேர்த்துக்கு வழி காமிச்சோம், அடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு நாங்கள் தான் உறுதுணையாக இருந்தோம், ஆனால் எங்களுக்கு எந்த நல்லது நடக்கலை, கெட்டதாக நடக்குது. அடுத்தவங்க முன்னேறி அப்படி படிப்படியாக முன்னேறிட்டு போகிறாங்க, நாங்கள் அதே நிலைமையில் அப்படியே தான் இருக்கோம், எந்த வளர்ச்சியும் இல்லை, இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சி இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு கிரகநிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ராசிநாதன் நல்லா இருக்கார், அதுவே மிகப்பெரிய உங்களுக்கு பக்கபலம் தான். ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார், அப்போ பணம் வரும். அந்த குடும்ப பிரச்சனை அப்படியே கொஞ்சம் கம்மியாக போகுது. பணப்பிரச்சனை உங்களுக்கு இருக்காது இந்த மாதம். கடன் அடைக்கக்கூடிய இந்த சான்ஸ் உங்களுக்கு உருவாயிரும். ஏதோ ஒன்று யார் மூலமாக அது எப்படியோ உங்களுக்கு நல்லது நடந்துடும் இந்த மாதம். சரிங்களா? ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும் இந்த மாதம். ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடச்சிரும். ஏன்னா சூரியன் நல்லா இருக்காருங்க இந்த மாதம். அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அரசாங்க வேலை கிடச்சிரும். சேலரி இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ், இந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சம்பள உயர்வு, இதெல்லாமே இந்த மாதம் ஒரு சில சிம்மராசி நேயர்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா சிம்மராசி நேயர்களே வந்து பாருங்கள், நீங்கள் அடுத்தவங்களுக்கு வழி நடத்துவீங்க, அடுத்தவங்களுக்கு உது உதவி பண்ணுவீங்க, உறுதுணையாக இருப்பீங்க. நீங்கள் தான் வழி நடத்தக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ராசி அதிபதி சூரியன், உலகத்துக்கே பூமிக்கே வெளிச்சம் கொடுக்குற கிரகம் சூரியன். எதுலேயுமே நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு வழி நடத்தணும், நம்மளுக்கு உதவி செய்யணும், இதெல்லாமே உங்களுக்கு அந்த அதோட கேரக்டர் தான் உங்களோட கேரக்டர். இப்படி தான் இருப்பீங்க நீங்கள். யாருக்கும் எந்த கெடுதல் பண்ண மாட்டீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, நேர்மையாக நடந்துக்குவீங்க. இதெல்லாமே சிம்மராசி க நேயர்களுக்கு உண்டான குணம்.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். சூரியன் கெட்டு போயிட்டாரா, உங்கள் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது, உங்கள் மனம் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன வே உங்களோட விருப்பங்கள் என்ன, இதெல்லாமே பாருங்கள். லக்னம்ங்கிறது விதி, சரிங்களா? நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். அப்போ லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். அந்த உயிரும் உடலும் சேர்ந்து வச்சு பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக சொல்ல முடியும். அதாவது சந்திரன் என்ற வீட்டதிபதி சூரியன் நல்லா இருக்கணும், லக்னம் லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும், நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்லா இருக்கணும். தசாபுத்தி நல்லா இருந்தால் தான் அவங்க என்ன அனுபவிக்கிறாங்க, என்ன அனுபவிக்க பிறந்திருக்காங்க, நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதெல்லாமே தசாபுத்தி வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். தசாபுத்தினா நடக்கக்கூடிய தசாநாதனும் புத்திநாதனும் அந்த ரெண்டு கிரகங்கள் என்னன்னு பார்க்கணும், சரிங்களா? பிறக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, மூணு நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. என்ன நட்சத்திர பாதம், உங்கள் வயசு என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் இப்போ நடந்துகிட்ருக்கும், சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், சுய ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன தொழில் பண்ணணும், என்ன வேலைக்கு போகணும், எதில் நீங்கள் செட்டில் ஆவீங்க, எந்த தொழில் பண்ணி வியாபாரம் பண்ணால் செட்டில் ஆவீங்க, எப்போ நல்ல நேரம் ஆரம்பிக்கும், சொந்த தொழில், வீடு, வாகனம், வாசல், இதெல்லாம் எந்த காலகட்டங்கள் அமையும், இல்லை கடைசி வரைக்கும் கஷ்டப்படணுமா, இல்லை நடுவில் ஏதாவது நேரம் மாறுமா, இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.